ஏன்னா டாய்லெட் அப்படின்னா மேக்கப் போடுறது தான் டாய்லெட்டு. நீங்கள் டாய்லெட்ன்றது இவங்க வந்து இது சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி சொல்லிட்டு இருந்து அது வேண்டான்னு சொல்லி அப்புறம் பேரை மாத்திரம் ரெஸ்ட் ரூம்னு, ஏதோ பாய் தலைவாணியோட போய் உள்ளே ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு ரூம் இருக்க மாதிரி. அதே மாதிரி தான் தெரு தெருவாக போய் பிரச்சாரம் பண்ணுறது தான் அரசியல்வாதிகள் காலங்காலமாக பண்ணிகிட்டு இருக்குது. அதுக்கு பேர் வந்து மாறி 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 வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேயும் ஜீப்பில் ஏறி போய் கும்பிட்டுட்டு தான் போட்டுதான் காங்கிரஸ் காலத்துலேயும்.
ம்
இப்பயும் அது போயிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இப்போ பேர் வச்சிருக்கிறது வந்து ரோட் ஷோ. நீங்கள் இந்திய மக்களுக்கு சோறு வைக்கல, ஆனால் பேர் வச்சுருக்காங்க நிறையா பேர். அதில் வந்து இந்த ரோட் ஷோன்றது ஒரு பேர். சங்கியோட உலகமே வந்து அது தனி உலகம். இந்த உலகத்துக்குள்ளே நீங்கள் உள்ளேயும் போக முடியாது. அண்ணாமலை சூப்பர் ஸ்டார் இருந்தாங்க, அண்ணாமலை ஜெயிக்கிறாரு ஐம்பதாயிரம் ஓட்டில், அஞ்சு லட்சம் ஓட்டில்ன்னாங்க.
ம்
அதுக்கப்புறம் அந்த நடிகைகள் மாதிரி மார்க்கெட் போன நடிகை மாதிரி என்ன ஆகிறான்னா அடுத்த ஐட்டம் டான்ஸ் ஆட விட்டாங்க. எப்படின்னா இப்போ வந்து ஐட்டம் டான்ஸ் அளவுக்கு இறங்கியிருக்காங்க. என்னென்னா அதில் என்ன ஆகும் அப்படின்னா, இல்லை இல்லை நோட்டா கீழே தானேங்க இருந்துச்சு பிஜேபி. இப்போ நோட்டாக்கு மேலே வந்தது மட்டும் இல்லாமல் டெபாசிட் வாங்குறாருல, டெபாசிட் வாங்கிடுவார்.
ஒரு லட்சம் தான் கணிக்கிறீங்களா சார்?
இல்லை வரும் ஒரு ஒன்றரை லட்சம் ஒன்றே முக்கால் லட்சம். பாஜக இந்த நிலையில வந்தாலும் ஒரு பதினேழு பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு இன்னைக்கு வருதோ இருபத்தி நாலில் வருதோ வரும். அதுக்கு மேலே வரவே வராது. யாருங்க சொன்னாங்க? ஏதாவது விதி இருக்கா? மோடி மோடி வந்து ஒரு நாலு டைம் வந்தாருன்னா நாற்பதாயிரம் ஓட்டு கொடுங்க, அஞ்சு டைம் வந்தால் ஐம்பதாயிரம் ஓட்டு கொடுங்கன்னா நீ என்ன செய்வ? இப்போ நீ பத்து வருஷமா இருந்து என்ன செஞ்ச, என்ன செய்ய போற அப்படின்றத சொல்றதுக்கு திராணியற்ற, அதை பற்றி எதுக்குமே அதை பற்றி எந்த ஐடியாவுமே இல்லாத மோடி வந்து இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, நம்ம திருவள்ளுவர் இவங்க வந்து தான் பேனர் அடித்து டிஜிட்டல் பேனர் வச்சு ஃபேமஸ் ஆக்க போகிறாங்க.
திருவள்ளுவர் அவங்க
திருவள்ளுவரை தெரியாத தமிழனே இருக்கவே முடியாது. குழந்தை முதல் பெரியவர் வரை திருவள்ளுவரை பற்றி தெரியாத ஒருத்தன் கூட தமிழ்நாட்டில் கிராமத்தில் விவசாயம் பண்ணுறவன் தொடங்கி ஐடியில் வேலை பார்க்குறவன்.
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கின்றார் மூத்த ஊடகவியலாளரும் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவுடைய ஆசிரியர் திரு உமாபதி சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இறுதி கட்டம் நெருங்கிடுச்சு, அவ்வளவுதான். நாளைக்கு கூட இல்ல அவங்களுடைய ரோட் ஷோ பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லா அனைத்து தலைவர்களும் வராங்க.
எதுக்கு பிஜேபியா? என்ன கேள்வி? இறுதி கட்டம் நெருங்கிடுச்சுன்னா கரெக்டாக கண்டுபிடிச்சு சொல்றீங்களேன்னு பார்த்தேன்.
இல்ல இந்த அவர் அவர்கள் இந்த ஒரு ஒரு அதிகமான ரோட் ஷோ நடத்துறது இங்க நடத்தக்கூடிய விதம் பாத்தீங்கன்னா ராஜ்நாத் சிங்ல இருந்து அனைத்து தலைவர்களும் வந்து தமிழ் மக்கள் தங்களுக்கு ஆதரவா இருக்கிறத அதை காட்டுறதை பார்க்க முடியாது. அவ்வளவு கூட்டம் வர்றது.
அதாவது ரோட் ஷோ அப்படின்றது என்னன்னா, இப்போ இது இவங்க இங்கிலீஷில் பேர் வச்சிருக்காங்க. இப்படி முதல்ல வந்து ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லெட்டின் போகணும், பாத்ரூம் போகணும் அப்படின்னுவாங்க. அதுக்கு முன்னாடி தமிழில் சொல்லுவாங்க, இது எங்கே இருக்குது அப்படின்னு.
ம்
அந்த தமிழ் வார்த்தையில் பேசினா அது கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும். ஏன்னா பஸ் ஸ்டாண்ட்லாம் போய் கேட்பாங்க, இது எங்கே கக்கூஸ் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் அது லெட்டின் பாத்ரூம்னு டீசெண்டாக, பாத்ரூம்னா குளியல் அறை.
ஆ
ஏன்னா டாய்லெட் அப்படின்னா மேக்கப் போடுறது தான் டாய்லெட்டு. நீங்கள் டாய்லெட்ன்றது இவங்க வந்து இது சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி சொல்லிட்டு இருந்து அது வேண்டான்னு சொல்லி அப்புறம் பேரை மாத்திரை ரெஸ்ட் ரூம்னு, ஏதோ பாய் தலைவாணியோட போய் உள்ளே ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு ரூம் இருக்க மாதிரியும் போகிற மாதிரி ஒரு பேர் வச்சுருக்காங்க, ரெஸ்ட் ரூம் அப்படின்னு வச்சுருக்காங்க. அது சிம்பிளாகவும் இருக்குல்ல, ரெஸ்ட் ரூம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறதுக்கு ஆண்கள் பெண்கள் எல்லாருமே யார்கிட்ட வேணாலும் கேட்கலான்ற மாதிரியான ஒரு பொதுவான ஒரு பேர் வச்சுட்டாங்க டீசெண்டாக.
ம்
அதே மாதிரி தான் தெரு தெருவாக போய் பிரச்சாரம் பண்ணுறது தான் அரசியல்வாதிகள் காலங்காலமாக பண்ணிகிட்டு இருக்குது. அதுக்கு பேர் வந்து மாறி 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 வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேயும் ஜீப்பில் ஏறி போய் கும்பிட்டுட்டு தான் போகிறதான் காங்கிரஸ் காலத்துலேயும், இப்பயும் அது போயிட்டு தான் இருக்காங்க.
ம்
ஆனால் இப்போ பேர் வச்சிருக்கிறது வந்து ரோட் ஷோ. நீங்கள் இந்திய மக்களுக்கு சோறு வைக்கல, ஆனால் பேர் வச்சுருக்காங்க நிறையா பேர். அதில் வந்து இந்த ரோட் ஷோன்றது ஒரு பேர். ஸோ அதனால் எல்லாரும் தான் ரோட்டில் போய் தான் பிரச்சாரம் பண்ணுவான் அப்படின்றது இது ஒரு வகை. இன்னொரு வகை என்னன்னா, பொதுக்கூட்டம் போட்டால் காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டணும். சும்மா ஐநூறு ஆயிரம் பேர்னா ஒரு கூட்டத்தில் வந்து ஒன்றுமே தெரியாமல் போயிடும். ஒரு கிரவுண்டில் ஒரு ஐம்பதாயிரம் பேர் இருபதாயிரம் பேர்னாலும் வேணும். அப்போ தான் ஓரளவு கூட்டத்தை காட்டின மாதிரி. அப்போ இருபதாயிரம் பேர் காசு கொடுத்துட்டு எங்கே போகிறது அப்படின்றது. அப்போ என்ன பண்ணுறதுன்னா, ஏற்கனவே சத்யராஜ் ஒரு படத்தில் சொல்லுவார், வடிவேல் சொல்லுவார், அது அவளுக்கு ஏற்கனவே வந்து கல்யாணம் ஆயிடுச்சு தெரியுமாண்ணா, அவ ரொம்ப வசதியாக போச்சு அப்படின்னா, அவள் ஏற்கனவே மாசமா இருக்கான். உடனே அவ விழுந்து விழுந்து சிரிப்பாப்புல, இன்னும் ஏன் சிரிக்கிற, இப்போ சிரிக்கிற இல்லை இல்லை இன்னும் ரொம்ப வசதியாக போச்சு அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி தான் இவங்க ரோட் ஷோ. யார் பிஜேபி ரோட் ஷோ எப்படின்னா, ஏற்கனவே அங்கே கூட்டம் இருக்கும். இப்போ ரோட்டில் போனீங்கனாலே கடை கண்ணிக்கு போகிறவன், டி நகரில் அங்கே போனவன், ஜாக்கெட் தைக்க கொடுத்து போன பெண்கள், சுடிதார் தைக்கிட்டு வாங்க போன பெண்கள், பிண்டி தோடெல்லாம் வாங்க போன இளம் மாணவிகள் மாணவர்கள், செல்ஃபோனை ரிப்பேர் கொடுக்க போனவன், ஷூ வாங்க போனவன், இதெல்லாம் ஒரு கூட்டம் இருக்கும் ஏற்கனவே.
ஆ
அப்போ இதுக்குள்ளே நீங்கள் போயிட்டு ஒரு ஆயிரம் பேரை மட்டும் சேர்த்துட்டிங்கன்னா பெருங்கூட்டம் இருக்க மாதிரி இருக்கும். அதுதான் அந்த பிஜேபியோட ரோட் ஷோ டெக்னாலஜி.
அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் வர்றாங்க, ராஜ்நாத் சிங் வராரு, ஜே பி நட்டா வராரு, இவங்க எல்லாம் வந்து
யார் வந்தாலும் தெருவுக்கு தானே போக போகிறாங்க தமிழ்நாட்டில். யார் வந்தால் என்ன, யார் எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் தெருவுக்கு தானே வர்றாங்க. எல்லாம் கேட்பாங்க, என்ன தெருவுக்கு போறியா அதுக்குள்ளேயா அப்படின்ற மாதிரி. அவர்கள் தெருவுக்கு போகிறது தமிழில் சொன்னால் தெருவில் போய் வித்த காட்டுற மாதிரி தான். ரோட் ஷோ அப்படின்னா என்ன? ஒரு ஷோ காட்டுறது, படம் காட்டுறது, தெருப்படம் காட்டுவதற்காக அவர்கள் தமிழில் சொன்னோம்னா, ஏன்னா மோடி அவர்களுக்கு அதுதான் சொல்லிக் கொடுக்கணும்.
படம் காட்டுறது,
ஏன்னா தமிழ் மீது பற்றுள்ளவர், தமிழ் மீது பாசம் உள்ளவர், தமிழ்நாட்டில் பிறக்கலையே நினைக்கக்கூடியவர்களுக்கு ரோட் ஷோவுக்கு தமிழ் அர்த்தம் என்னன்றதை அவர்கிட்ட சொல்லு சொன்னோம் அப்படின்னா அவர் இதை மேடையில் சொல்லுவாரான்னு தெரியல.
ம்
இந்த மாதிரியான ஷோ ராஜ்நாத் சிங் வந்தான்னா, ராஜேந்திர சோழன் வந்தான்னா எல்லாம் தெருவுக்கு தானே வரணும்.
இல்ல அவங்களும் ஜூன் நாலுக்கு பிறகு பாருங்க, நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க, பட் என்னன்னா ரிசல்ட்டை பாருங்க அப்படின்றாங்க.
ஆமாம், அதுக்கு தான் ரிசல்ட் வச்சுருக்கான். ரிசல்ட்டுன்னு எதுக்கு சொல்கிறாங்க? ரிசல்ட் வந்தால் எல்லாரும் தான் அதை அவங்க என்ன சொல்கிறது, ரெண்டு ஜூன் நாலு பாருங்கன்றது. ஏற்கனவே ரிசல்ட் வருது அப்படின்ட்டு டேட்டு எலெக்ஷன் கமிஷன் ஃபிக்ஸ் பண்ணிடுச்சு, பார்க்க தானே போகிறோம்.
இல்லப்பா, அண்ணாமலை அவர்களுக்கு பெரிய ஆதரவு இருக்கு. அந்த பெரிய ஆதரவோட குரல் தான் வந்து இப்போ நீங்க பார்க்கக்கூடிய கூட்டம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இது ஒரு பக்கம் அப்படியே வச்சாலும் இருபது சதவீதம் வந்து வாக்கு வாங்குவாங்க, அல்ல ரெண்டாவது இடத்துல வந்து நிறைய இடங்கள்ல வந்துருவாங்க அப்படின்னு ஒரு முக்கியமான நாளிதழ்கள் எல்லாம் கூட அவங்க இது போடுறாங்க சர்வீஸ்.
முக்கியமான நாளிதழ் கோடி மீடியா தானே சொல்கிறீங்க, அதுதான் முக்கியமான நாளிதழ். என்ன நீங்கள் சொல்கிற முக்கியமான நாளிதழ்லாம் நம்ம கோடி மீடியா தான். இப்போ இந்த சர்வே போட்டிருக்காங்க போகிறான். அவங்க முதல்ல என்ன பண்ணி பார்த்தாங்கன்னா நாற்பது இடத்துல எட்டு இடத்துல பிஜேபி வந்துடும், ஆறு இடத்துல வந்துடும், ரெண்டு இடத்துல வந்துடும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ம்
ஸோ அப்படி சொல்லி பார்த்தாங்க, இது நம்ப மாட்டாங்க போல மக்கள் அப்படின்னு திருப்பி கடைசி நேர சர்வேன்னு ஒன்று எடுத்து போட்டிருக்காங்க. அதில் இப்போதைக்கு வேண்டாம், யார் ரொம்ப போய் சொன்னோம்னா நம்ப மாட்டாங்க, அதனால் ரெண்டாவது இடம் வர்றோம் அப்படின்னு சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்கன்னா அதிமுகவை பல இடங்களில் மிஞ்சும் பாஜக அப்படின்னு இப்போ சர்வே போட்டிருக்காங்க.
ம்
இதில் ஒரு இடம் கூட கோடி மீடியா தான் போட சொல்லுங்க பாப்பா, ஏதாவது ஜெயிக்குது பிஜேபின்னு போட மாட்டாங்க. கோடி மீடியாவை பொறுத்தளவுக்கு இப்போ உங்களுடைய முன்னாள் ஆசிரியர் ஒருத்தர் இருந்தார், அவர் வந்து கோடி மீடியாவுடைய பொதுச் செயலாளர் மாதிரி, அவர் தலைவர் வேற ஒருத்தர். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரை நான் கோவையில் அண்ணாமலை வாரணாசியில் மோடி அப்படின்னு ஒரு பட்டிமன்றம் நடத்தார். அதில் ஒரு நாலு பேரை கூப்பிட்டு நடத்தார். அந்த நாலு பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க நாலு பேருமே டுபாக்கூர். என்ன நாலு டுபாக்கூர்களை வச்சுக்கிட்டு ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு பேர் மாற்றி மாற்றி பேசுவாங்க. அவங்களா சொரிஞ்சுக்கிடுவாங்க. சொரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரியான மீடியாக்கள் தனியாக இருக்குது. அவர்கள் தனி சர்வே பண்ணுவாங்க. அவங்க உலகமே தனி, சங்கியோட உலகமே வந்து அது தனி உலகம். இந்த உலகத்துக்குள்ளே நீங்கள் உள்ளேயும் போக முடியாது, அந்த உலகத்தில் இருக்கவன் அதை விட்டு வெளியும் வர மாட்டான், அதுக்குள்ளேயே உழன்று கொண்டு.
சரிங்க சார். சார் அடுத்து வந்து அண்ணாமலை நிற்கிறார் சார். அந்த இடமும் வந்து அவருக்கு பெரிய லெவல்ல கை கூட போகுது அப்படின்றதுதான் அந்த கருத்து கணிப்புல அடுத்த ஒரு முக்கியமான இடமா பார்க்கிறோம். அதுலயே வந்து வாக்கு சதவீதம் வந்து அதிமுகவை தாண்டி வரக்கூடிய இடம் அப்படின்னு அந்த அங்க கோவையோட நிலவரம் எப்படி பாருங்க?
அதாவது சில நடிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஹீரோயினா மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமாக போகும். கொஞ்சம் கொஞ்சமாக போன உடனே சைட் டான்ஸ் ஆட வருவாங்க, ஐட்டம் டான்ஸ் ஒரு பாட்டுக்கு ஆடுவாங்க பார்த்துருக்கீங்களா?
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணி சித்தி வேடத்தில் நடிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீரியலுக்கு சீரியலுக்கு வந்து அப்பத்தா வேடத்தில் நடிச்சிட்டு இருப்பாங்க. இப்படி கடைசியில் என்ன ஆகுன்னா அப்படியே வீட்டுக்கு போயிடுவாங்க. இதுதான் வந்து ஒரு இது. முதல்ல வந்து கோடி மீடியாவில் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அண்ணாமலை சூப்பர் ஸ்டார் இருந்தாங்க. அண்ணாமலை ஜெயிக்கிறாரு ஐம்பதாயிரம் ஓட்டில், அஞ்சு லட்சம் ஓட்டில்னாங்க.
ம்
அதுக்கப்புறம் அந்த நடிகைகள் மாதிரி மார்க்கெட் போன நடிகை மாதிரி என்ன ஆகிறான்னா அடுத்த ஐட்டம் டான்ஸ் ஆட வந்துட்டாங்க. எப்படின்னா இப்போ வந்து ஐட்டம் டான்ஸ் அளவுக்கு இறங்கியிருக்காங்க. என்னென்னா இரண்டாம் இடம் வந்துடுவாங்க, அதிமுகவுக்கு மேலே வந்துடுவாங்கன்னு இப்போ டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அடுத்து இப்போ இன்னும் கொஞ்சம் இந்த ரெண்டு மூணு நாள் ஆச்சு அப்படின்னா இன்னும் இறங்கி அந்நிய ரோலுக்கு வந்துடுவாங்க. இல்லை வாங்குவார், ஆனால் ரொம்ப மோ மோசமாக வாங்க மாட்டார், மூன்றாவது இடம் பிடிச்சிருவார், ஆனால் நெருக்கமாக வருவார். அதிமுகவுக்கு உங்களுக்கு நெருக்கமாக வருவாங்க. அது ஆமாம்.
இது போய் எக்ஸிட் போல போவா?
இப்போ அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு எக்ஸிட் போல் நடத்துவாங்க.
அதில் என்ன ஆகும் அப்படின்னா, இல்லை இல்லை நோட்டா கீழே தானேங்க இருந்துச்சு பிஜேபி. இப்போ நோட்டாக்கு மேலே வந்தது மட்டும் இல்லாமல் டெபாசிட் வாங்குறாருல, டெபாசிட் வாங்கிடுவார் அவர், கட்டாயம் டெபாசிட் வாங்குவாருங்க அப்படின்னு வருவாங்க. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போகும், அதுக்குள்ளே ரிசல்ட் வந்துட்டு டெபாசிட். இதுதான் கோடி மீடியாவோட படிநிலை. ஸோ இப்போ இப்போ போடுறேன்னு பார்க்காதீங்க. இப்போ எலெக்ஷன் முதல்ல நான் இப்போ எட்டு சீட்டு ஜெயிக்குன்னு போட்டாங்களா, இதே வாய் தான் சொல்லுச்சு.
ம்.
இப்போ கோடி மீடியாவில் என்ன சொல்கிறாங்க, இருபது சதவீதம் வாங்கி ரெண்டாயிரத்துக்கு வரும்ன்றாங்க, அடுத்து மூணாயிரத்துக்கு வரும்னாங்க, அடுத்து டெபாசிட் வாங்கிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நோட்டாவை தாண்டினாரா இல்லையா அண்ணாமலை, ஓ ஒத்த ஓட்டு பாஜகன்னு சொன்னீங்கல்ல, இன்னைக்கு எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காரு, ஒரு லட்சம் ஓட்டு வாங்கலையா அப்படின்னு பேசுவோம்.
ஒரு லட்சம் தான் கணிக்கிறீங்களா சார்?
இல்லை வரும் ஒரு ஒன்றரை லட்சம் ஒன்றே முக்கால் லட்சம். நாங்கள் நீங்கள் வந்து எல்லாருமே அறிவாளி ஆகிட்டாருந்தா நம்ம நம்ம நாடு அமெரிக்காவை தாண்டி போயிருக்காது. ஸோ அதனால் வந்து முட்டாள்கள் அரை அரை வேக்காடுகள் இதெல்லாம் இருப்பாங்க. முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் இருப்பாங்க. அதில் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு போட்டால் கூட ஒன்றரை லட்சம். அதை தாண்டவே தாண்டாது என்றைக்குமே. இதுதான் லிமிட். ஒரு பஸ்ஸில் ஒரு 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 அளவுக்கு தான் கூட்டம் முடியும், ரைட்டா?
ம்.
அதில் ஃபுல்லாக நின்றுட்டு போனால் டபுள் டைம் போகலாம். அது நின்றுட்டு போகிறதும் ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா அதுக்கு மேலே என்ன போகுன்ற மாதிரி தான். பாஜக இந்த நிலையில் வந்தாலும் ஒரு பதினேழு பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு இன்னைக்கு வருதோ இருபத்தி நாலில் வருதோ வரும், அதுக்கு மேலே வரவே வராது.
ம்.
குறிப்பிட்ட அளவு சங்கிகள் தான் சில பேர் தான் மண்டையை கழுவி முட்டாளாக்க முடியும். ஏற்கனவே இருக்க முட்டாள்கள் ஈஸியாக எடுத்துக்கலாம். ஸோ அது மொத்த கூட்டி கழிச்சு பார்த்தாலும் ஒரு பதினேழு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் வாக்காளர்கள் தான் வரும் எண்ணிக்கை. அதுதான் அவர்களுடைய வாக்கு.
இல்ல, இதுல வந்து அவங்க ரொம்ப ரொம்ப நம்பிக்கையா இருக்குது. நெல்லையும் நம்புறாங்க, நெல்லையை நம்புறாங்க.
நம்பிக்கை தானேங்க வாழ்க்கை. அப்புறம் நம்பாமல் இருக்க முடியுமா? நம்பாமல் ஒருத்தர் போய் தேர்தல் நிற்கணும், நான் தோத்துருவேன்னு சொல்லி போய் நிற்பாரா யாராவது? நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பி நிற்கிறாரு, ஜெயிப்போன்னு சொல்லுவார். எலெக்ஷனுக்கு அப்புறம் இதே டைலாக்கை தான் சொல்லுவாங்க. நாங்கள் இந்த முப்பது வருஷமாக எலெக்ஷனில் பார்க்கோம், இதுக்காக நாங்கள் என்ன பண்ண முடியும்? தோக்கணும்னா சொல்ல முடியும். வெற்றி வாய்ப்பு கம்மியாக இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். ஆனாலும் அதிக வாக்குகளை கடந்த தேர்தலை விட நாங்கள் வாங்கியிருக்கோமா இல்லையா? சட்டசபை வாரியாக நீங்கள் பிரித்து பாருங்க அப்படி இப்படின்லாம் கதை விடுவாங்க, வட சொல்லுவாங்க எலெக்ஷனுக்கு அப்புறம்.
இத்தனை மோடி அவர்கள் இத்தனை முறை வந்து, அமித்ஷா வந்து, நட்டா வந்து, ராஜ்நாத் சிங் வந்து.
மோடி வந்தால் ஓட்டு போட்டுருவான்னு யாருங்க சொன்னாங்க? ஏதாவது விதி இருக்கா? மோடி மோடி வந்து நாலு டைம் வந்தாருன்னா நாற்பதாயிரம் ஓட்டு விடுங்க, அஞ்சு டைம் வந்தால் ஐம்பதாயிரம் ஓட்டு விடுங்கன்னா, அப்படி ஒரு டைமுக்கு பத்தாயிரம் விடுங்கன்னா தான் மோடி இங்கேயே காலையிலையும் சாயந்தரம் இருப்பாரு. புரியுதா உங்களுக்கு? மோடி வந்து வர்றாரு அப்படின்னா அது ஒரு எப்படின்னா வருஷத்துக்கு ஒரு கூத்து பார்க்க போவாங்க திருவிழாலெல்லாம். போய் நீங்கள் வந்து இப்போ கரகாட்டம் பார்ப்பாங்க ராத்திரி மூணு மணி வரைக்கும் சரக்கை போட்டு பார்த்துட்டு வருவாங்க. அதுக்காக என்ன, அன்னைக்கு காலையில் வந்துடும், அடுத்த நாள் வேலைக்கு போயிடுவான். அதுக்காக கரகாட்ட ஆர்டர் வைக்க கூட போக முடியுமா? இல்லை அவங்க இவங்க கூட வந்துடுவாங்க. இந்த மாதிரி தான் இது ஒரு ஒரு கோஷ்டி, கரகாட்ட கோஷ்டி மாதிரி தான்.
ம்.
அப்பப்போ வரோம் அங்கங்கே ஆடிட்டு அப்படி போயிடும். உங்களும் பார்த்து ரசிச்சுட்டு கூட்டம்லாம்
இல்ல, அதிமுக திருப்பியுமே ஓபிஎஸ் டிடிவி கையில திருப்பி ஒப்படைப்போம் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகுன்னு அண்ணாமலை சொல்றாரு. அவங்களோட நிலையை என்ன, எப்படி எடுத்துக்கிறது?
அண்டாவே இவங்க அண்டா கிடையாது. ஆனால் உங்கள் வீட்டு அண்டாவை அவர்கிட்ட எடுத்து ஒப்படைக்கிறேன்னு சொல்கிறான்னா அப்போ இவன் திருடனா தானே இருக்கணும். புரியுதா? ஒருத்தர் அவரை சொல்லுவாங்களா?
ம்.
எவனை சொல்லுவாங்க? தமிழ்நாட்டுக்காரனுக்கு மோடியவே தெரியாதுங்க பாதி பேருக்கு. அப்படி இருக்கும்போது எம்ஜிஆரை தத்தெடுக்கணும், இல்லை ஒன்று ஜெயலலிதாவை தத்தெடுக்கணும், இல்லை கலைஞரை தத்தெடுக்கணும்.
ம்.
இப்படி யாராவது தத்தெடுத்தால் தானே அரசியல் நடத்த முடியும். இப்போ எம்ஜிஆர் ஆட்டையை போடணும்னு பார்க்குறாங்க. எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவும் ஆட்டையை போட்டு அதை வைத்து அரசியல் பண்ணி அதை திமுக அழுத்துச்சு. இது எவனுக்கும் தெரியாது பாருங்க. ஊருக்கே தெரிஞ்சு முப்பது வருஷம் ஆன விஷயத்த இப்போ வந்து ஒரு பிரதமர் வந்து பேசுகிறாரு அப்படின்னா அவருக்கு வேற வழி இல்லை. தான் என்ன செஞ்சிருக்கோம் என்ன செய்ய போறோம்னு சொல்றதுக்கு வக்கு இல்லை. அதனால பழைய கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு எண்பத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல நேரு இது பண்ணாரு, மகாத்மா காந்தி இதை பண்ணாரு அப்படின்னு சொல்லி பழைய கதையாரு அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. நீ என்ன செய்வ இப்ப? நீ பத்து வருஷமா இருந்து என்ன செஞ்ச, என்ன செய்ய போற அப்படின்றத சொல்றதுக்கு திராணியற்ற, அதை பற்றி எதுக்குமே அதை பற்றி எந்த ஐடியாவுமே இல்லாத மோடி வந்து இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, ஜெ ஜெயலலிதா சிலையை பிடிச்சிருந்தாங்க, எம்ஜிஆர் அவமதித்து விட்டார். யார் அவமதிச்சா? எம்ஜிஆர். எம்ஜிஆர் யார் அவமதிச்சா? திமுக அவமதிச்சா. க கடைசி காலம் வரை கலைஞரும் எம்ஜிஆர் ஃப்ரெண்டாக தான் இருந்தாங்க. அரசியலில் வேற வேறையாக இருந்தா கூட எம்ஜிஆர் இறந்தபோது முதலில் சென்று பார்த்தவர் கலைஞர். அவருக்கு தான் அழைப்பு கொடுக்கப்பட்டது. அவர் தான் முதல் நாள் நைட்டே வீட்டில் போய் பார்த்துட்டு வந்தார். ஸோ அந்த மாதிரியான தமிழக அரசியலை பற்றி எங்களுக்கு எதுவுமே தெரியாது. புரியுதா அவங்களுக்கு?
அண்ட் திருவள்ளூருக்கு வந்து கலாச்சார மையங்களை அமைப்போம் அப்படின்னு சொல்றாரு.
ஆமாம், திருவள்ளுவர் இவங்க வந்து தான் பேனர் அடித்து டிஜிட்டல் பேனர் வச்சு ஃபேமஸ் ஆக்க போகிறாங்க.
திருவள்ளூரை புகழ் அவங்க.
திருவள்ளுவரை தெரியாத தமிழனே இருக்கவே முடியாது. குழந்தை முதல் பெரியவர் வரை திருவள்ளுவரை பற்றி தெரியாத ஒருத்தன் கூட தமிழ்நாட்டில் கிராமத்தில் விவசாயம் பண்ணுறவன் தொடங்கி ஐடியில் வேலை பார்க்குற வரைக்கும் திருவள்ளுவரை தெரியாதவங்க யாருமே கிடையாது. இவர் என்னத்தை வந்து இது பண்ணுறாரு? நீ யார்?
ம்.
ஏதோ ஒரு ஊரில் வந்துட்டு உங்களுக்கு தமிழும் தெரியாது, உங்களுக்கு எது எளவு எட்டும் தெரியாது எளவும் தெரியாதுன்ற மாதிரி இவர் வந்து ஃபேமஸ் பண்ணுறாரு. என்ன இது? இது யார்? எவன் காதில் பூ சுற்றி எதையோ இந்த கோடி மீடியாக்களையும் இந்த இவங்களையும் மண்டையை கழுவுறதுக்கு இங்கே உள்ள சங்கிகள் இருக்காங்க, வீட்டில் சோத்தை போட்டு சும்மா வச்சுருக்காங்க. அவங்க வந்து இது பண்ண பண்ணிட்டு அவங்கள உள்ளே இழுத்து வச்சுக்கிறதுக்கும் தக்க வைக்கிறதுக்கான ஒரு வேலை. ரெண்டாவது அதிமுக உடைக்கணும்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க.
ம், ம்.
பாரியா எம்ஜிஆர் பேசுகிறாரு, எம்ஜிஆர் பற்றிலாம் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி கூமுட்டைகள் இருப்பாங்கல்ல, அவங்கள அந்த பக்கமாக அதிமுக வந்து உடச்சி பிஜேபிக்குள்ளே இழுக்கிறது தான் இவங்களுடைய வேலை. அதுக்கான வேலையை தான் மோடி ஆரம்பிச்சிருக்காரு, செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
இல்ல, இந்த அவரு அவரு வந்து ஒரு போக்கஸ்டா அங்க இருக்காங்க. அவர் ஒரு தமிழ் மீது ஒரு அக்கறை சொல்றது, அல்லது நாங்க விவசாயத்திற்கு விவசாயிகளுக்கு பணம் கொடுத்தோம், இந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு வந்து சொல்றதுன்றது ஆஹ் வாக்கை வந்து வாங்குறதுக்கான ஒரு ஒரு எந்த விதமான அடிப்படையா இல்லைன்னு சொல்றீங்களா? திமுகவுக்கு எதிராக தானே அத்தனை அத்தனை குற்றச்சாட்டுகள் வைக்கிறாரு. மாநிலம் வந்து இதா மாறிடுச்சு, போதை மாநிலமா மாறிடுச்சு, நிறைய ஊழல் செஞ்சிருக்க மா மாநிலமா மாறிடுச்சு அப்படின்றது.
இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்கள் வீட்டில் ஒரு பையனோ பொண்ணோ ப்ளஸ் டூ பாஸ் பண்ணிட்டாங்க, தொண்ணூத்தொம்பது சதவீதம் மார்க் எடுத்து, ஆனால் நீட்லேயும் பாஸ் பண்ணுறாங்க, ஆனால் காலேஜில் சேர்க்கக்கூடிய ஐம்பதாயிரம் ரூபா ஃபீஸ் உங்கள்கிட்ட இல்லை, அந்த அளவுக்கு வறுமையில் இருக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் ஓனரை போய் கூப்பிட்றீங்க, சார் இந்த மாதிரின்னு சொல்கிறீங்க.
ம்.
அப்படியா, நான் இன்னைக்கு சாயந்தரமே உங்கள் வீட்டுக்கு வரேன்னு வர்றாரு. வந்த உடனே உங்கள் பொண்ணு பொண்ணுகிட்ட கையை கொடுத்துட்டு, வெரி குட்மா, எப்படிம்மா எப்படி படிச்ச, எப்படி தொண்ணூறு பர்சன்ட் பயங்கர சாதனமா, உங்கள் குடும்பத்துக்கே பெருமை சேர்த்துட்டேன், எல்லாமே பண்ணிட்டேன், உங்கள் குடும்பத்துக்கே இது பெருமை, உங்கள் பரம்பரைக்கே பெருமைமா, ஓகேம்மா நல்லா இருமான்னு போயிட்டா என்ன பண்ணுவீங்க? இவன் எதுக்குடா வந்தான்னு கேட்பீங்களா இல்லையா? நம்ம போய் ஒரு ஓனர்கிட்ட எதுக்கு போய் சொல்றீங்க உங்க குடும்ப பிரச்சனையை? பணம் இல்லைன்னு இருக்கா சொல்றீங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டினா அந்த பிள்ளைய நாளைக்கு ஸ்கூல் காலேஜில் சேர்த்து விட்டுறலாம், அது படிச்சிருன்னு சொல்றீங்க. அந்த வர விளக்கண்ண என்ன பண்ணணும்? வந்தானா இவன் எதுக்கு கூப்பிட்றான்னு அவனுக்கு தெரியும்ல. சரி ஐம்பதாயிரம் ரூபாய் இல்லைப்பா அவன் கஷ்டப்படுறான் மட்டும் சொல்லிட்டாப்புல இவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க, உடனே ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொண்டு போய் கட்டி முதல்ல. இப்போ அதே ஓனர் வந்து நேராக வந்தோடனே ரைட்டு பாப்பா நல்லா படிச்சிருக்கீங்க சூப்பர், நாங்கள் அப்பாட்ட ஐம்பதாயிரம் ரூபா வச்சுருக்கோம், நாளைக்கு காலையில் கொண்டு போய் பாப்பா ஸ்கூல் காலேஜில் சேர்த்தணும், ஏன்னா இப்படி படிக்கிற பிள்ளைங்களை நம்ம என்ன செலவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறவன் ஓனர். அதை விட்டுட்டு வந்து எப்படி ஒரு பிள்ளையை பெற்றிருக்கீங்க, அருமையான பிள்ளையை பெற்றிருக்கீங்க, தொண்ணூத்தொம்பது மார்க் எப்படிமா எடுத்த நீ, வாழ்க்கையில் நல்லா வருவோமா அப்படின்னு அவர் ஆசீர்வாதம் பண்ணிட்டு சரிம்மா வரவா அப்படின்னு போனால் என்ன பண்ணுவீங்க? ஒரு செருப்பை கவ்வை கொடுத்து ஒரு செருப்பில் அவனை அடிக்கணும் தோணுமா இல்லையா? இப்படிதான் தோணும். அப்போ இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. தமிழை வளர்க்குறவனை காப்பாற்றுறேன்னு நீ வந்து மழை வந்தப்போ எங்கே போனீங்க? இங்கே நிதி கேட்டாங்க இல்லையா, இப்போ ஒரு அஞ்சு பைசா தரலையே, இதெல்லாம் தராமல் இவர் வந்து தமிழை வளர்க்குறாரா, இவர் வந்து இதில் திருவள்ளுவரை திருவள்ளுவரை நீங்கள் யாரையா ஃபேமஸ் ஆக்குறது அப்படின்னு ஒரு கேள்வி. இப்போ எப்படின்னா அந்த இப்போ நம்ம அடகு கடை வச்சிருக்க சேட்டுகள்லாம் இருக்காங்கல்ல, அவரை வச்சுட்டு இப்போ நீங்கள் போய் அடகு வைக்கிறீங்க, ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு அடகு வைக்கிறீங்க, வட்டி ஒரு ரெண்டாயிரம் ரூபா போட்டுருங்க, ஒரு ஐநூறுரூவா வட்டியில் குறையா, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, நகையை திருப்ப போகிறீங்க.
ஆ.
நான் சொல்கிறேன், நான் திருவள்ளுவரை இதை பார்த்தியா ஃபோட்டோலாம் வச்சுருக்கேன், இந்த தமிழ் பார், தமிழில் எழுதி வச்சுருக்கேன் பார், தமிழுக்கு இவ்வளோ தியாகம் செய்கிறேன் நான், ஐநூறுரூவா உனக்கு குறைக்க முடியாது, உனக்கு அஞ்சு பைசா குறைக்க முடியாது, ஆனால் நான் வந்து தமிழ் மண்ணில் வாழ்ந்துக்கிட்டு தமிழ் மேலே ஆசைப்பட்டு தமிழ் பேசுகிறேன் பாரு, அதுக்கே நீ பெருமைப்பட்டு இன்னொரு ஐநூறுரூவா எனக்கு கொடுக்கணும்னு அப்படின்னு இந்த கதை தான். ஸோ இதை இதை வந்து நீங்கள் புரிஞ்சு பார்த்துக்கணும்.
சார், பட் அவங்க வந்து இப்போ ப- ப- பத்து லட்சம் கோடி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. பட் ஆனா ஸ்டாலின் வந்து அவர் மறுக்கிறார். பட் எப்படி அந்த டிஃபரன்ஸ் வரும்னு ஒண்ணு இருக்குல்ல. அப்புறம் என்ன அவங்க மட்டும் என்ன போய்
பத்து லட்சம் கோடி பத்து வருஷமாக கொடுத்துருக்காங்க, புரியுதா? பத்து வருஷமாக நமக்கு சேர வேண்டிய நிதியை கொடுத்துருக்காங்க.
நமக்கு சேர வேண்டிய நம்மகிட்ட இருந்து வாங்கின இருபது லட்சம் கோடியில் பத்து லட்சம் கோடி திருப்பி கொடுத்துருக்காங்க. நமக்கு எங்கே அவன் வாங்கினதை கொடுத்தாங்க? எதுவும் அஞ்சு பைசா கொடுக்கல. அதான் ஒரு முதலமைச்சரை நேராக சவால் விடுறாருல, நீங்கள் நேரடியாக சொல்ல வேண்டியது நான் அவ்வளோ கொடுத்துருக்கேன் அப்படின்னு.
ம்.
ஏன் சொல்ல முடியல உங்களால்? ஏன்னா நீங்கள் கொடுக்கல, அஞ்சு பைசா கொடுக்கல. நிர்மலா மாமி வந்து சே மழையை இப்போ பார்த்துட்டு தட்டில் காசு போடுங்கன்னு சொல்லிட்டு போச்சு. ஏதாவது நிதி கொடுத்தாங்கன்னா, இல்லை பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஏதாவது கொடுத்தாங்களா? எதுவுமே கொடுக்கல. ஸோ இதுதான் இவர்களுடைய தன்மை. இவர்களை வந்து எவனுமே வந்து மனுஷனாகவே மதிக்க மாட்டான். உண்மை என்னன்னு தமிழக மக்களுக்கு தெரியும். அதனால இவர்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள்.
இல்ல ஹையர் கமிட்டியில இருக்கு, அதான பணம் வரும் அப்படின்னு சொல்றாங்களா?
ம் எப்போ ஒரு எல்லாம் சேர்த்து புதைச்சதுக்கப்புறமா மழை வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
அந்த வார்த்தையில நம்ப முடியாது.
இப்போ வெயில் காலம் வந்து மண்டையை புழக்குது, நாற்பது டிகிரி. ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆச்சு. இனி எப்போ வரும்? எலெக்ஷன் வந்துருச்சு, அடுத்து தோற்றுருப்பாங்க, எங்கள் ஆட்சிக்கே வரப்போகிறதில்ல. இப்போ ஒருத்தன் சாவுக்கு புதைக்கணும்னு காசு கேட்குறான், போய் இருப்பா உனக்கு வரும் அப்படின்னு அவன் பணத்தை வச்சு நாரி போகிறதுக்கா பத்து நாள். புரியுதா உனக்கு? அந்த மாதிரி கதை தான் இது.
ம்.
நீ புயல் வெள்ளத்தில் அவன் வீட்டை இழந்து நாசமாக போய் எல்லாம் உட்காந்துருக்கான். அன்னைக்கு காசு தரல, அஞ்சு நாள் கழிச்சு தரல, பத்து நாள் கழிச்சு தரல, ஒரு மாதம் கழிச்சு தரல, மூணு மாதம் கழிச்சே தரலன்னா நீ என்னத்தை கிழிச்சிருவ, நீ எதுக்கு வந்து பேசுகிறன்றது மக்களுக்கு தெரியாதா? ஸோ அந்த மாதிரி தான் இவர்களை அங்கீகரிக்கவே மாட்டாங்க, இது பண்ண மாட்டாங்க. பல முட்டாள்கள் வந்து யோசிச்சு பார்த்தாங்கன்னா தெரியும். திருநெல்வேலியில் ஐநூறுரூவா வாங்கிட்டு இவ்வளோ கூட்டம் கூடியிருக்கு. திருநெல்வேலியில் தண்ணி போனப்போ எவன் வந்தான்றது அவங்களுக்கு தெரியும்ல. வீட்டுக்குள்ளே தண்ணி போய் தெருவில் நின்னாங்கள பல பேர் கிடையாது, அவர்களெல்லாம் வந்திருக்க மாட்டாங்க.
ம்.
இந்த வந்திருக்க கூட்டம் பூரா ஐநூறுரூவா கூட்டம். ஐநூறுரூவா கொடுத்து கொடுங்கன்னா அவன் நாளை காலைல காங்கிரஸுக்கு போவாங்க, நாளை கழிச்சு காலைல தேமுதிக கூட்டத்துக்கு போவாங்க.
ம்.
அந்த மாதிரியான ஒரு கூட்டம் தான் வந்திருக்கு. அதை பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்கிறதுக்காக மட்டும் ஒரு ஐநூறு பேரை வந்து ஸ்பெஷலாக ரெடி பண்ணியிருப்பாங்க. கட்சியில் வண்டி வச்சு கன்னியாகுமரியிலேருந்து கூட்டு வந்திருக்காங்க.
ஆ.
முதல்ல உட்காந்து பாரத் மாதா கி ஜெயன்னு கத்துறதுக்கு மட்டும் அங்கே பாஜக தொண்டர்கள் இருக்காங்க. அவர்களெல்லாம் வண்டி ஏற்றி கூண்டு வண்டியில் அடைச்சி கூப்பிட்டு வந்து இங்கே இறக்கி விட்ருக்காங்க. அவன் கத்திக்கிட்டே இருப்பான். பின்னாடி உள்ள அவன் பேசாமல் உட்காந்துருக்கான். நீங்கள் கூட்டத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த அப்பத்தாலாம் உட்காந்துருந்துச்சு, அது என்னன்னே தெரில, யார் இவர் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு யாரோ பேசுகிறாரு, என்ன மொழியில் பேசுகிறாரு. இது வரை ஹிந்தி கேட்டிருக்கவே மாட்டேங்க திருநெல்வேலிக்காரங்க. ஹிந்தியில் ஏதோ ஆப்கி பார் மோடி அப்படின்னாங்க. இவங்கெல்லாம் மோடி மோடி மோடின்னு கத்துறாங்க. முன்னாடி ஒரு ஐநூறு பேர் இருக்காங்க பாருங்க, ஐநூறுரூவாய் அவங்க கத்திக்கிட்டே இருக்காங்க. இது என்னன்னா தன்னைத்தானே ஏமாத்திக்கிறது. அங்கே கத்துவான், சந்தோஷமா இருக்கும், காசு கொடுத்தது கத்த தானே செய்வான். ஆனால் ஓட்டு போட மாட்டாங்க. அதுதான்.
ஓட்டு போட மாட்டாங்கன்றீங்க.
ஆமாம், எப்படி ஐநூறுரூவா வாங்கிட்டாங்க? எத்தனை எத்தனை பேருக்கு ஓட்டு போடுவான்? காங்கிரஸ்லேயே ஐநூறுரூவா வாங்கிட்டு கூட்டத்துக்கு போயிருக்காங்க. எல்லா திமுகலையும் வாங்கிட்டு இவ்வளோ பேர் போயிருக்காங்க.
என்ன சார் பாஜக தொண்டர்களை பார்த்து நீங்க இப்படி சொல்றது மாதிரி இருக்கு.
பாஜக தொண்டர்கள் இருப்பாங்க. அதை தான் பாரத் மாதா கி ஜெயன் கத்துறவங்க பூரா பாஜக தொண்டராக இருப்பாங்க.
ஆ.
இல்லைன்னா அங்கே வந்து ஒரு ஈர்ப்பாளனாக இருக்கும். மித்த எல்லாமே ஐநூறுரூவா குரூப் பூரா பின்னாடி உட்காந்து
தமிழ்நாடு ஃபுல்லாம அப்படி திரட்டிட்டாங்க. அப்படி
தமிழ்நாட்டில் இது ஒரு தொழிலாக போயிட்டு இருக்குங்க. இப்போ அருமையாக போயிட்டு இருக்கு. ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் போய் உட்கார போகிறோம். Five hundred quarter and biryani. இதுக்கு மேலே என்ன வேணும் உங்களுக்கு? இடையில இடையில பாரத மானே தேனே பொன்மானே மாதிரி பாரத் மாதாகின்னு சொன்னாங்கன்னா ஜேன்னு கத்தணும், அவ்வளோதான். வேறு பெரிய கோஷங்கள்லாம் போட வேண்டியது. அதனால எல்லாம் போயிட்டுருக்காங்க. வயசான பெண்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வருவாய்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து வைக்கக்கூடிய அந்த அட்டாக் அல்லது திமுக வந்து அவர்கள் மேல வைக்கக்கூடியது, இதுல வந்து எது வந்து முன்னிலையா வருதுன்னு பாக்குறீங்க? ஏன்னா இப்ப வந்து சமீப காலமா எடப்பாடி பழனிசாமி ரொம்ப பேச கத்துக்கிட்டார் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வருது. அவரு ஸ்ட்ராங்கா வச்சுக்கிட்டார்.
பேச கற்றுக்கல, பேச அவருக்கு ஏற்கனவே பே சின்ன பிள்ளையிலே பேசுவார், மூணு வயசுலேயே பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் வந்து அவருக்கு என்ன அப்படின்னா என்ன பேசணுன்றது போன ஆட்சியில இருந்த வரைக்கும் தெரியாது.
ஆ
என்ன பேசுகிறோம், நம்ம பேசுகிற சரியா, இந்த ஒரு இதில் கூட்டத்தில் ஐயோ நான் சரியாக பேசுகிறேனாயா அப்படின்ற மாதிரி ஒரு இதில் தான் போயிட்டு இருந்தார் ஆட்சியில் இருக்க வரைக்கும். இப்போ வந்து என்னன்னா அடி மேலே அடி வாங்கினாலும் அம்மியை அசையுன்னு அந்த மாதிரி என்னன்னா அம்மியை அசைச்சு விட்டாங்க. விட்டு என்னன்னா இப்போ கொஞ்சம் நம்ம படிச்சுட்டு ஏதாவது கேட்டு தெரிஞ்சுட்டு போனால் மட்டும்தான் பேச முடியும். வெறும் துண்ணூரை பூசிட்டு பளபளன்னு மூஞ்சியை கழுவிட்டு வெள்ளை வேட்டி சட்டை போட்டால் பேச்சு வராதுன்றது தெரிஞ்சு போச்சு. சரியா? அந்த மாதிரி இருக்கு. இப்போ வந்து என்னன்னா இப்போ வந்து கொஞ்சம் இதாக பேசுகிறார், ஓரளவுக்கு லாஜிக்காக பேச ஆரம்பிச்சிட்டாரு.
ம்
ஆனாலும் அவர் வாயில பாஜக எதிர்ப்போ மோடி எதிர்ப்புன்ற மோடின்ற வார்த்தையே வராது. மோடி எதிர்ப்பு அப்படின்றதே வராது. ஏன்னா அவங்களுடைய சாவி அங்கே இருக்கு. சாவியை வச்சுட்டு வந்துட்டார். போன டைம் போனார்ல டெல்லிக்கு, ஆஃபீஸ் சாவி அங்கே வச்சுட்டு வந்துட்டார். அவங்க எடுத்து பீரோட பத்திரமா வச்சு இப்போ அதை வச்சு தான் சொல்கிறாங்க, நான் திறந்து விட்டு இவருக்கு வாடகைக்கு விட்டுருவோம். யாருக்கு? தினகரனுக்கு. ஸோ அதனால அவர் பயந்துக்கிட்டு சரி சாவி வேறு அங்கே மாட்டியிருக்கு எதிராளி கையில், அதனால் பேசாமல் தான் இருப்பார். எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் என்னன்றது.
இல்ல பயந்து நிக்கிற மாதிரி சொல்லலையே. நாங்க வந்து இது மாதிரி உங்க ஆயிரம் பேரை பார்த்தவங்க, தாத்தா பாட்டன் எல்லாம் பார்த்தவங்க, அது எதுக்கு தான் நிக்கிறாங்க?
எந்த ஆயிரம் பேர் மோடியை மாதிரியா? எந்த ஆயிரம் பேரை பார்த்துருக்காரு? யாரை?
அண்ணாமலை போல அண்ணாமலை சொன்னாரு. அண்ணாமலை
அண்ணாமலை அண்ணாமலை கணக்கில் கிடையாது அப்படின்னு தான் இவ்வளோ நாள் சொல்லிட்டு இருந்தார். கடைசியில் இப்போ அண்ணாமலையோட தாத்தா பாட்டிலாம் அவர் பார்த்துருக்கேன்றாரு. அது உண்மைதான், பார்த்துருக்காரு.
பாட்
பட் ஆனால் வந்து இப்போ எதுக்காக வெயிட் பண்ணாங்கன்னா இந்த எலெக்ஷன் வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. இந்த எலெக்ஷனில் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு தான் இது வந்து பிஜேபி தோத்துருச்சு அப்படின்னா கிரேட் சக்சஸ். அடிச்சு எப்படி நகர்த்துறாருன்னு மட்டும் பாருங்க. எடப்பாடி சாவடி அடிச்சிடாரு. பிஜேபி மட்டும் லைட்டா இறங்கிச்சு ஆட்சிக்கு வரல அப்படின்னு தெரிஞ்சா திமுகவும் அதிமுகவும் சேர்ந்து பிஜேபி அழிச்சிடும். தமிழ்நாட்டில் ஒரு ஆபீஸே இருக்காது, அந்த அளவுக்கு கொண்டு போய்.
ம்
ஒரு கூட்டணி ஈட்டணின்னு வந்துச்சுன்னா அப்படியே பவுடர் அடிப்பாங்க. இல்லை கொஞ்சம் மெஜாரிட்டி வராது, இந்த டைம் வராதுன்னு வச்சுக்கோங்க. வந்ததுன்னா அப்படியே பவுடர் பாலிஷாக போவாங்க.
போன தடவை வாங்கின சீட்டை விட ஒரு நாற்பது ஐம்பது சீட்டு கம்மியாக தான் வரும்.
ம்.
அப்படி வந்துச்சுன்னா எல்லாருக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது, இந்த நாட்டை பிடிச்ச சனியை விட்ட.
இங்கே அதான் சார் இறுதியா அதான் கேள்வி. இப்ப பாரதிய ஜனதா வச்சு இப்போ நீங்க நான் சொன்னது மாதிரி இரண்டாம் இடம்லாம் வந்துடுச்சு அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் சொல்லப்படுது. பட் ஆனா களம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த ரெண்டு அதிமுக திமுக வெர்சஸ் தான் இருக்கு. இவங்களுக்கு இவ்வளவு வாக்கு சதவீதம் அல்லது இவங்க லீட்ல போவாங்க, இவங்களோட நிலைகளை எப்படி நீங்க அசஸ் பண்றீங்க சார்?
அதாவது பிஜேபிக்கு இப்போ போற ஓட்டு போறாமே அதிமுக ஓட்டு தான்.
ம்.
அதிமுகல ஒரு அஞ்சு ஏழு பர்சன்ட் குறையுதுன்னா, முதல்ல அதிமுக முப்பத்தோரு பர்சன்ட் நாற்பத்தோரு பர்சன்ட்லாம் வாங்கிட்டு இருந்துச்சு கூட்டணி, முப்பது நாற்பத்தெட்டு பர்சன்ட்லாம் வாங்கியிருக்கு.
ம்.
ஆனால் அது குறைஞ்சு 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 இன்னைக்கு இருபத்தெட்டு இருபத்தொம்போதுன்னு நிற்கிது. இப்போ என்ன ஓட்டு சதவீதம் வாங்க போகிறாங்கன்றதை வச்சு தான் இருக்குது. இப்போ இங்கே ஒரு எட்டு குறையுதுன்னா அதிமுகவுக்கு, அங்கே எட்டு கூடும் பிஜேபி. அவங்க அதுக்குள்ளே இருக்கிறது தான் ரெண்டு பேரும், நீ நானும் ஒன்று ஊர் வாயில மண்ணுன்றது தான் அவங்க ரெண்டு பேரோட கதை. அதனால் இங்கே பாஜகவுக்கு ஓட்டு ஏறிச்சுன்னா அது அதிமுக பெர்சன்டேஜ் குறையுதுன்னு நம்ம பார்க்கணும்.
ம்.
ஆனால் இதில் திமுகவுக்கு விழுகிற ஓட்டு அது அப்படியே தான் இருக்கு. திமுக தொண்டர்களும் திமுக அனுதாபிகளும் திமுக ஆதரவாளர்களும் அது அப்படியே தான் இருக்கு.
ம்.
அதை நீங்கள் சலிக்க முடியாது. இவங்க கத்துற கத்துல என்ன ஆகும்னா, இவங்க ரெண்டு பேருக்குள்ளே தான் மாறி மாறி போய்க்கும். இவன் அவன் வீட்டுக்குள்ளே மறந்தாப்புல போயிடலாம், அவன் இவன் வீட்டுக்குள்ளே போனான் தான். ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலைமை தான்.
களத்துல இப்ப டஃப் ஃபைட்டுன்றது இல்ல, திமுகவுக்கு தான் ஒரு பெரும்.
டஃப் ஃபைட்டு தான், பயங்கர டஃப் ஃபைட். யாருக்குன்னா பிஜேபிக்கு ஏடிஎம்கேக்கு ரெண்டாவது இடத்தை யார் பிடிக்கிறதுல டஃப் ஃபைட் இருக்கு. அதில் வந்து பயங்கர டஃப்பாக தான் போயிட்டு
ம். மிக்க நன்றி உமா சார்.
இருக்கு.